வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் சார்ந்து புதிய அறிவிப்பு, மக்கள் மகிழ்ச்சி. பிஎம் கிசான் நிதி திட்டத்திற்கான பதினாறாவது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் வெளியிட்டார். பிஎம் கிசான் யோஜனா மூலம் பலன் பெறக்கூடிய கோடிக்கணக்கான விவசாய குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் தலா இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. ஒருவேளை உங்களது பெயர் பிஎம் கிசான் பலன் பெறுவோர் பட்டியலில் இல்லாத பட்சத்தில் உங்களது ஆதார் கார்டை பயன்படுத்தி உங்களுடைய இகேஒய்சி நிலையை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு நீங்கள் Kisan dot G O V dot I N என்ற போர்ட்டலுக்கு லாகின் செய்ய வேண்டும். பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் தகுதி பெற்ற விவசாயிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டு வருகிறது. எனினும் ஒரு சில விவசாயிகளுக்கு இன்னும் இரண்டாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கவில்லை. ஒருவேளை நீங்களும் அவர்களில் ஒருவராக இருந்தால் இது சம்பந்தமாக எப்படி புகார் எழுப்புவது என்பது குறித்து பார்க்கலாம். பிஎம் கிசான் எஃப்ஏக்யூக்களின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நான்கு மாத காலத்தில் அந்தந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேச அரசுகள் அப்லோடு செய்த பலன் பெறுவோர் பட்டியலில் உங்கள் பெயருக்கு மட்டும் இந்த இரண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த நான்கு மாதங்களுக்கான தவணை அல்லது அடுத்த தவணையை நீங்கள் பெறாத பட்சத்தில் அதற்கான காரணம் கண்டறியப்பட்டு ஒருவேளை இத்திட்டம் மூலம் நீங்கள் பலன் பெறுவதற்கு தகுதி பெறுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மொத்த தொகையும் தவணை தொகை வழங்கப்படும். எனினும் புகாரை பதிவு செய்வதற்கு முன்பு பலன் பெறுவோர் பட்டியலில் தங்களது பெயர் இருக்கிறதா என்பதை சரிபார்க்க வேண்டும். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.